வணக்கம் மாணவர்களே. தத்துவங்கள் என்றால் என்ன? அதாவது நம்முடைய ஞானிகள் இந்த உலகத்திலே நிலையான பொருள் எது என்று ஆராய்ந்தார்கள். அப்படி நிலையான பொருள் என்று ஆராய்ந்து மூன்று பொருள்களை இனம் கொண்டார்கள். அதாவது நிலையான பொருள், நிலையற்ற பொருள். கடல் இருக்கிறது, மலை இருக்கிறது, மரங்கள் இருக்கின்றன. இவை என்றைக்கோ ஒரு நாள் அழியக்கூடியது. என்றுமே அழிவல்லாத ஒரு பொருள் இருக்குமா? இருக்கிறது. அதைத்தான் தத்துவங்களாக வகுத்தார்கள். அதாவது அழியக்கூடிய பொருள், அழிவில்லாத பொருள். அப்படி அழிவில்லாத பொருள் மூன்று என்று இனம் கண்டார்கள். அதில் ஒன்று பதி. பதி என்பவன் இறைவன். இரண்டாவது பசு. பசு என்பது நம்மை போன்ற உயிரினங்கள். மூன்றாவது பாசம். அதாவது பாசத்தை அழுக்கு மலம் என்பார்கள். அதாவது ஆணவம், கர்மம், மாயை. அதாவது முதலில் கடவுள் என்பவன் பதி, புரியுங்களா? இறைவன். அவன் சர்வத்தியன், சர்வகிருப்தன், எதையும் அறிபவன், எதையும் செய்பவன். அவன் கடவுள், முழுமுதற் கடவுள். அதாவது முற்றறிவு படைத்தவன், முழு தொழிலும் செய்பவன். அவனுக்கு தெரியாத விஷயங்களே ஒன்று கிடையாது. இரண்டாவது பசு, உயிரினம், நம்மை போன்ற உயிரினங்கள். இந்த உயிரினங்கள் சிற்றறிவு படைத்தது, சிறு தொழில் செய்வது, புரியுங்களா? இந்த இறைவன் என்பவன் ஒன்றுதான். அதில் அளவெல்லாம் பத்து கடவுள், அஞ்சு கடவுள்லாம் கிடையாது, ஆயிரம் கடவுள்லாம் கிடையாது. அவனுக்கு பெயர் பதி. பதி என்றால் இறைவன் ஒருவன், சர்வத்தியன், சர்வகிருப்தன், எதையும் செய்பவன், எதையும் அறிபவன், இறைவன் ஒன்று. இரண்டாவது பசு. பசு என்றால் உயிரினம், நம்மை போன்ற உயிர்கள். ஏன் பசுன்னு வைத்தார்கள்? பசுமாடை போய் கட்டி இருக்கும், கட்டி தான் இருக்கும். பசுமாட்டெல்லாம் அவுத்து விட்டுருக்க மாட்டாங்க, கட்டியே வச்சிருப்பாங்க. ஏதோ ஒன்றினால் கட்டப்பட்டது நம்முடைய ஆத்மா உயிர். பாசத்தினால் கட்டுப்பட்டது. எவன் பாச கயிறோடு வருகிறான் என்று சொல்லுகிறோம் அல்லவா? பாசம் என்றாலும் ஒன்றுதான், கயிறு என்றாலும் ஒன்றுதான். அதாவது நாம் ஏதோ ஒரு பாசத்தினால் கட்டுப்பட்டு இயங்கிக் கொண்டிருக்கிறோம். மூன்று வகையாக இனம் கொண்டார்கள் நம்முடைய ஞானிகள். ஒன்று பதி, அவன் இறைவன், சர்வத்தியன், சர்வகிருப்தன், எதையும் செய்பவன், எதையும் அறிபவன், அவன் ஒருவன் தான். பசுக்கள் என்பது எல்லை கிடையாது, எண்ணிக்கை கிடையாது. பல்லாயிரம் கோடி எவ்வளவு வேணாலும் சொல்றோம். இது ஒரு அறிவு உயிரினம், இரண்டாவது உயிரினம் நம்ம பிரித்து கொண்டு இருக்கிறோம்.
கோடிக்கணக்கில், அது எண்ணிக்கையே கிடையாது இந்த உயிருக்கு ஆத்மாவுக்கு. புரியுங்களா? இது பசு. மூன்றாவது பாசம். இந்த பாசம் மூன்று வகைப்படும்: ஆணவம், கர்மம், மாயை. மூன்றே மூன்று தான். ஆணவம் என்றால் என்ன? அதாவது ஆணவம் என்பது நான் என்ற ஆணவம். நான் சொல்ல புரியுங்களா? கர்மம் என்றால் செயல். மாயை, மாயையிலிருந்து எப்படி நாம் வாழ்கிறோம், தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது மாயை. இந்த உயிர் என்ற வகையிலே, அறிவு என்ற வகையிலே இறைவனுக்கு சொந்தம்தான் இந்த உயிர். இதை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அறிவு சர்வத்தியன் சர்வகிருத்தமன், எதையும் அறிபவன், எதையும் செய்பவன் இறைவன். ஆனால் மனிதனுடைய உயிருக்கு, சிற்றறிவு படைத்த உயிருக்கு, அதாவது செயற்கை அறிவு தான், சிற்றறிவு தான். அறிவு என்ற வகையிலே இறைவனுக்கும் மனிதனுக்கும் சொந்தம் உண்டு. ஆனால் இந்த பாசம் என்று சொன்னனே, அது ஜடம், அறிவற்ற பொருள். இந்த அறிவற்ற பொருள், அதாவது அறிவுள்ள பொருள் என்ற வகையிலே மனிதனுக்கும் கடவுளுக்கும் தொடர்பு உண்டு. இந்த ஆத்மா கடவுளிடம்தான் சேர வேண்டும். ஆனால் மலத்திடம் போய் மாட்டிக்கொண்டது ஆத்மா. எப்படி மாட்டிக்கொண்டது? எப்பொழுது மாட்டிக்கொண்டது? இதற்கு நம்முடைய சைவ சித்தாந்த ஞானிகள் மிகச் சொற்களை பயன்படுத்தியிருக்கிறார். சொற்கள் இல்லாட்டினா இன்னைக்கு கணினியில் சொல்கிறோமே அன்சோ ஆன், தொடர்பு அதுக்கு மேலே முடிவில்லை, அதுக்கு ஒரு வார்த்தையை போகிறோம், அன்சோ ஆன்னா தொடர்பு இல்லை, முடிவில்லாதுன்னு. அதே போல் அனாதி காலத்திலே சேர்ந்தது. ஆதி என்றால் தொடக்கம், அனாதி என்றால் தொடக்கம் இல்லாத காலத்திலேயே சேர்ந்து விட்டது, மலத்தோடு சேர்ந்து விட்டது. அதெல்லாம் நீ ஆராய்ச்சி பண்ணாதே, உன்னால் முடியாது. இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே ஆணவம் என்ற கர்ம மாயை இதில் ஆத்மா போய் மாட்டிக்கொண்டது. இதில் இந்த ஆணவம்னா என்னன்னா, இந்த கடவுள் நினைச்சா அறிவு என்ற வகையிலே மனித உயிருக்கும் கடவுளுக்கும் சம்பந்தம் தான். கடவுள் நினைச்சா இந்த மாட்டிக்கொண்ட ஆத்மாவை எடுத்து வெளில தூக்கி போடலாம், அவர் செய்ய மாட்டார். கடவுள் விருப்பு வெறுப்பு அல்லாதவர். விருப்பு வெறுப்பு இருந்தால் நம்மளை போல உயிராக மாறிவிடுவார். புரியுதுங்களா இல்லையா? அவர் கடவுள் பதி, அவர் ஒருவர் தான். அந்த ஆளுக்கு விருப்பு வெறுப்பெல்லாம் கிடையாது. இந்த ஆணவம் என்றால் நான் அப்படிங்கிற ஆணவம். எப்பொழுது இந்த நான் என்ற ஆணவம் மனித உயிருக்கு தோன்றியது? அனாதி காலத்திலே தோன்றியது. ஆதி என்றால் தொடக்கம், தொடக்கமில்லாத காலத்திலே தோன்றியது. எப்படி தோன்றியது? மனித மனிதனுக்கு எப்போதுமே சிற்றறிவு தான்.
நல்லா புரிஞ்சுங்க, மனிதனுக்கு சிற்றறிவு தான். இப்போ நான் சைவ சித்தாந்தத்தை பற்றி உங்கள்கிட்ட பாடம் சொல்லிட்டு இருக்கேன். எத்தனை பேர் கேட்பான், அடுத்தது போடா நகைச்சுவை இருக்கா, காமெடி சீன் இருக்கா, செக்ஸ் சீன் இருக்கா, ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ போயிடுவோம். அதனால் நல்லதை மனம் நாடாது எப்போதுமே. மனித மனிதனுடைய சேர்ந்தது எல்லாமே நாற்றமாகி மலமாகி போகும். நல்ல பால் தயிர் சாப்பாடு, நல்ல பிரியாணி, மக்கானாலும் எல்லாமே மனம்தான், அருவருக்கக்கூடிய விஷயம்தான். மனிதனுடைய சேரக்கூடிய அனைத்துமே அசிங்கம்தான். நான் சொல்றது புரியுங்களா? இந்த சிற்றறிவான மனித உயிர் இறைவனிடம் போய் சேர்ந்திருக்க வேண்டும். ஆனால் மலத்திடம் போய் மாட்டிக்கொண்டது. எப்படி மாட்டிக்கொண்டது? ஒரு பெரிய கடும் இருட்டு இருட்டு. இந்த உயிர் தானாக அந்த இருட்டில் போய் மாட்டிக்கொண்டது. மாட்டிக்கொண்ட உயிர் அந்தண்ட தப்பவும் முடியாது, அந்தண்ட போக முடியல. உயிருக்கு எப்படா அந்தண்ட போகும், வழி தெரியல, ஒன்றும் தெரியல. கடும் இருட்டு மாட்டிக்கொண்டது இந்த ஆத்மா. இதில் நான் கொண்டு வந்து மாட்டிக்கொண்டமே என்ற வெறுப்பு, இதிலிருந்து எப்படியாவது தப்ப வேண்டுமே என்ற வெறு விருப்பம். முதலில் மாட்டிக்கொண்டமே இந்த கடும் இருட்டில் என்று வெறுப்பு ஏற்பட்டது. புரியுங்களா? இதிலிருந்து தப்ப வேண்டுமே என்ற விருப்பு ஏற்பட்டது. இந்த வெறுப்பும் வெறுப்பும் தான் ஆணவம். இந்த ஆணவத்தில் இருந்து விடுபட்டு மனித உயிர் பலபடி இயங்க வேண்டும். அதற்கு என்ன வழி? இறைவனை நாட வேண்டும். ஆனால் இறைவன் நினைச்சா இந்த ஆத்மாவை தூக்கி மாட்டிக்கிட்டேலாம் தூக்கி வெளில போட்டுடலாம், செய்ய மாட்டார். விருப்பு வெறுப்பு இல்லாதவர் கடவுள். அப்ப கடவுள் என்ன செய்வார்? அவர் செய்ய மாட்டார், ஆனால் ஒரு பாதையை போடுவார். இந்த பாதை வழியா நீ தப்பிச்சு வெளியில வந்து, புரியுங்களா? அதுவும் கடவுள் செய்ய மாட்டார், அவருடைய சக்தி செய்யும். அதாவது கடவுள்னா ஒருவர் தான், இப்போ சூரியன் ஒருவன் தான். அந்த சூரியனினால் ஒளியும் இருக்கிறது, வெப்பமும் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு தேரி, அதாவது தேரியை பிரித்து சொல்கிறார்கள் ஞானிகள். இப்போ ஒரு தீபத்தை ஏற்றினா சார், அதுக்குள்ள வெப்பம் இருக்குது, வெளிச்சமும் இருக்கு. வெப்பத்தையும் வெளிச்சத்தையும் பிரிக்க முடியுமா? ரெண்டும் சேர்ந்ததுதான் அந்த மெழுகுவர்த்தி எரிகிற தீபம். அந்த மெழுகுவர்த்தி எரிகிற தீபத்தை வெப்பத்தை தனியாகவும் வெளிச்சத்தை தனியாகவும் பிரிக்க முடியாது. பிரித்து வைத்து கொண்டு தேரி சொல்கிறார்கள் ஞானிகள். அதுதான் பெரிய முக்கியமான விஷயம். இறைவன் சும்மா தான் இருப்பான், தொட்டால் சுடும் நெருப்பு, ஆனால் அதனுடைய சக்தி வேலை செய்யும். சூரியன் எங்கேயோ இருக்கிறது, அதனுடைய சக்தி இங்கு தாவரங்களை முளைக்க வைக்கிறது. வெப்ப ஒளி வெளிச்சம். இதிலிருந்து என்ன தெரிகிறது? இது நெருப்புக்கிட்ட போட்டால் செத்து விடுவான் சூரியன்கிட்ட, ஆனால் அதனுடைய சக்தி இங்கே வேலை செய்கிறது. அதே போல இந்த ஆத்மாவாகிய உயிர் ஆணவத்தில் போய் மா மாட்டிக்கொண்டது, பாசத்தில் அழுக்கில் மாட்டிக்கொண்டது. யமன் பாசக்கயிறோடு வருகிறான் என்று சொல்கிறோமே, இந்த உயிர் என்பது ஏதோ ஒன்றினால் கட்டப்பட்டிருக்கிறது, பாசத்தினால் கட்டப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து விடுபட வேண்டும். இதை விடுபடுவதற்கு ஆண்டவன் ஒரு பாதையை போடுவான். அந்த பாதைக்கு பெயர் தான் தத்துவங்கள். மாயையிலிருந்து அந்த தத்துவங்கள் தோன்றுகின்றன. முப்பத்தி ஆறு தத்துவங்கள் மொத்தம். அதாவது நாத தத்துவம், இந்து தத்துவம், சதாசிவம், ஈஸ்வரம், சுத்த வித்தை. இந்த சுத்த வித்தையிலிருந்து தான் பிரம்மன், விஷ்ணு, ருத்ரன் எல்லாருமே தோன்றாங்க. இந்த அதனுடைய மாயையினுடைய அடிப்படை மிகப்பெரிய விஷயம். இருந்தாலும் அடிப்படையிலே மாணவர்கள் தத்துவங்கள்னு சொல்றாங்களே என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதாவது ஞானிகள் மூன்றை கண்டுபிடித்தார்கள். பதி என்பவன் ஒருவன். எல்லாம் தோன்றிய பொருள் அல்ல, தோன்றி தோன்றிய பொருள் அனைத்தும் அழிவு உண்டு. நன்றாக புரிஞ்சுக்கணும். இந்த சேர் இருக்கு, இந்த சேர் நம்மளா உற்பத்தி பண்ண போறோம், தோன்றிய பொருள். இது என்றைக்கோ ஒரு நாள் அழிவு இருக்குது. என்றைக்குமே அழிவில்லாத பொருள் ஒன்று மூன்று. அவை பதி, பசு, பாசம் பிரிச்சாங்க. பதி என்பவன் இறைவன், சர்வத்தியன், சர்வதத்தன். அதாவது உயிர் என்பது எண்ணிக்கை அல்லாத, ஆத்மாங்கிறது எண்ணிக்கை அற்றது. அதுக்கு என்ன அளவுன்னே சொல்ல முடியாது. அறிவு என்ற வரையிலே சிற்றறிவு தான் இந்த உயிருக்கு. மூன்றாவது மலம், அது ஜட பொருள், அதுக்கு அறிவும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அந்த ஆணவ மலம் எப்படி நம்மை பற்றி கொண்டது? அது நம்மை பற்றாது, நாமா போய் அதை பிடிச்சிப்போம். மனிதனுக்கு சிற்றறிவு, இந்த சிற்றறிவு ஒன்றை செய்யாதாலன்னா அதுதான் செய்வோம். அந்த சிற்றறிவின் காரணமாக ஆணவ மலத்தில் போய் மாட்டிக்கொண்டது இந்த ஆத்மா. எப்போ மாட்டினுச்சு சார்? அதை ஒன்னால் வகுத்து கூற முடியாது. அனாதி காலத்திலே தோன்றியது. புரியுங்களா? இதுக்கு உதாரணம், ஒரு பச்சை பிள்ளைகிட்ட சாக்லேட் கொடுப்போம். அம்மா எனக்கு கொஞ்சம் கொடுங்க. நான் கொடுக்க மாட்டேங்க. ஏன்? இயற்கையாகவே அது தோன்றுவதற்கு, மனித உயிர் ஆத்மா தோன்றுவதற்கு முன்னாடியே இந்த ஆணவம் பற்றி கொண்டது. இந்த ஆணவத்திலிருந்து மனிதன் விடுபட வேண்டும். விடுபட்டு வாழ்ந்து இறைவனை சேர வேண்டும். அந்த இறைவனை சேர்வதற்கான வழிமுறைகள் தான் முப்பத்தி ஆறு தத்துவங்கள். தத்துவங்கள் பேரை மட்டும் சொல்கிறேன், நாளைக்கு அதனுடைய தத்துவ விளக்கங்களை சொல்கிறேன். ஏன் இதை முழுசாவே சொல்லலாம்? இவ்வளோ நேரம் மெனக்கட்டு தத்துவங்களை பற்றி சொன்னாலும் ஒரு இருபது வியூஸ் முப்பது வியூஸ். ஷார்ட் வீடியோவில் ஒரு என்டர்டைன்மெண்ட்ஸாக ஒரு வீடியோ போனால் ரெண்டாயிரம் மூவாயிரம், ஏன் ஐயாயிரம் பதினஞ்சாயிரம் வியூஸ் வரைக்கும் கூட போயிருக்கு. அதனால் செட்டிங் முறை எனக்கு சரியாக தெரியலையா என்னங்கிறது வேறு பிரச்சனை தெரியலை. ஒன்று, அடிப்படையை இதை புரிந்து கொள்ளுங்கள். தத்துவங்கள் அதாவது நம்முடைய ஆத்மாக்கள் இறைவனடி சேர வேண்டும். ஆணவ மலத்திலிருந்து தப்பித்து இறைவனடி சேர வேண்டும். அதற்கான வழியை கடவுள் போட்டார். அந்த போட்ட வழிக்கு முப்பத்தாறு தத்துவங்கள் என்று பெயர். தத்துவங்கள் என்பது ஒரு நிலை, நிலையான பொருள். சரி, அது என்ன தத்துவம்னு பெற முடியும். சுவ தத்துவம் ஐந்து, ஆத்ம தத்துவம் இருபத்தி நாலு, வித்யா தத்துவம் இருபத்தி ஏழு. ஒரே அவங்கள குழப்பினாலும் ஒன்றும் புரியாது. சுவ தத்துவம் ஐந்து பேர் அழைச்சு நாதம் இந்து ஈஸ்வரம் சதாசிவம் சுத்த வித்தை. இது அஞ்சு தத்துவமும். முதல் ஐந்து தத்துவங்களும் நாத தத்துவம் என்று பெயர் இருக்கு. சுவ தத்துவம் ஐந்து, இதுக்கு சுவ தத்துவம்னு பேர். வித்யா தத்துவம் ஐந்து ஏழு, ஆத்ம தத்துவம் இருபத்தி நாலு, மொத்தம் முப்பத்தி ஆறு தத்துவங்கள். அதாவது இந்த முப்பத்தி ஆறு தத்துவங்களை கடந்தவன் எவனோ அவன் ஞானி ஆகுகிறான். அவன் சொன்னதெல்லாம் பலிக்கும். இந்த மாதிரி அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருந்தார்கள். அவங்கெல்லாம் இறைவனடி சேர்ந்தவர்கள். பிறகு சாத்திரம் செய்த நால்வர்கள், சோத்திரம் செய்த நால்வர்கள், சைவ சித்தாந்தத்தை எழுதியவர்கள், இவங்க ஒரு எட்டு பேர். கடவுளை பற்றி ஆராய்ந்து, அதாவது ஆராய்ந்தன்னா சொல்ல முடியாது, உண்மையை நிரூபணம் செய்தார்கள். அந்த உண்மை என்ன நிறுவனம் என்பதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி மாணவர்களே, நன்றி, வணக்கம்.